என்னை எங்க தலைவர் வந்து மொத சாப்பிடும்போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்க நம்மள. நான் அப்போல்லாம் கராத்தே தொடர்ச்சி பயிற்சி, அது ப்ரெஷர் ஏத்தம் அது இதுன்னு சொன்னோன்னே அந்த ஊறுகாய் எனக்கு வேணாம். அவர் பக்கத்துல எங்க அண்ணன் போட்டுக்கிட்டு சாப்பிடவே பயப்படுறாப்புல. இப்ப சண்டைக்கு பயப்பட மாட்டாரான்னு போட்டோன்னே தன்மானம் இடம் கொடுக்கல. என்ன பெரிய இப்ப வைங்க வைங்க நான் சாப்பிடுறேன். அது மாதிரி சாப்பிடு போடு, அஞ்சாத பயப்படாத. கரையே கடலே கடந்துட்டோம், கரை தான் இருக்கு. இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியை மக்கள் பிரச்சனைனா தேடுறானா உன்னை என்னையும் தாண்டா தேடுவான். யாராவது தேடுறானா? இன்னைக்கு கரூர்ல கோயில் நிலத்தை ஆக்குறாங்கன்னா அந்த மனு கொடுக்கணும், தம்பியை வர சொல்லு ஒரு தடவை. என்ன பரந்தூர்ல விமானம் தம்பியை வர சொல்லு ஒரு தடவை. ஏன் ஏன் ஒரே ஒரு காவல் தெய்வம் தான்டா இருந்தது இந்த இனத்துக்கு. அது என் தலைவன் பிரபாகரன் ஒரு இனக்காவலன் இருந்தான். காட்டுக்குள்ள ஒரு வனக்காவலன் இருந்தான், நம்ம ஐயா வீரப்பன். இன்னைக்கு அவன் பிள்ளைங்க நம்ம தாண்டா இருக்கும் அந்த மண்ணுக்கு மக்களுக்கு. எவனும் நாதி கிடையாது.